பார்வையாளர்களே, தனது கணவர் ராமர் இல்லாமல் அன்னை சீதை எப்படி கர்ப்பமானாள்? பார்வையாளர்களே, பூமியிலிருந்து பிறந்து ராமரால் மனைவியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட வலிமை மிக்க ராவணனால் கூட வெல்ல முடியாத ஒரு பெண் கணவன் இல்லாமல் எப்படி கர்ப்பமானாள் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? பல ஆண்டுகளாக காட்டில் தனியாக வாழ்ந்தபோது அன்னை சீதை காட்டிய பொறுமையின் கதை இது. பார்வையாளர்களே, இது சாதாரண பெண் அல்ல. ஜனக மன்னர் உழவு செய்யும்போது பூமியின் முகட்டிலிருந்து பிறந்த அன்னை சீதை, பூமியிலிருந்து பிறந்த ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கையில் சாதாரணமான எதுவும் இருக்க முடியும் என்று உங்களால் கற்பனை செய்ய முடியுமா? ராவணனை வணங்க மறுத்து அக்னி பரீட்சையின் நெருப்பு சோதனை சோதனையைத் தாங்கிய அதே அன்னை சீதை இவர்தான் என்பது உங்களுக்கு தெரியுமா? ராவணன் தனது படையால் கடத்தி இலங்கைக்கு அழைத்துச் சென்று, சீதா, என்னை மணந்து கொள், நான் உன்னை என் ராணியாக வைத்திருப்பேன் என்று பலமுறை கூறி சீதையை தன் பலத்தால் கடத்திச் சென்றாள். ஆனால் அன்னை சீதை தன் கணவர் ராமரின் எண்ணங்களில் மூழ்கியிருந்தாள். அன்பான பார்வையாளர்களே, உலகின் மிகவும் மதிக்கப்படும் பெண்மணி, விஷ்ணுவே தனது மனைவியாக ஏற்றுக்கொண்ட கற்பின் உருவகமாக கருதப்பட்டவர். அக்னி பரீட்சைக்குப் பிறகும் கூட சமூகத்தின் தொடர்ச்சியான விமர்சனங்களை யார் எதிர்கொண்டார்கள் என்பதை நீங்கள் எப்போதாவது ஆழமாகச் சிந்தித்திருக்கிறீர்களா? அன்னை சீதை எப்படி கர்ப்பமானாள், அதுவும் ராமர் தன்னுடன் இல்லாதபோது? இது வெறும் ஒரு எளிய நிகழ்வா, அல்லது உங்களை ஆச்சரியப்படுத்தும் ஏதேனும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ரகசியம் இதற்கு பின்னால் மறைந்திருக்கிறதா? ஒரு பெண் தன் கணவனுடன் தொடர்பு கொள்ளாமல் கர்ப்பமாக இருக்க முடியுமா? அந்த பெண் ஒரு சாதாரண பெண் அல்ல, மாறாக பூமி தாயின் மடியிலிருந்து பிறந்த சீதை என்றால் இந்த கேள்வி இன்னும் ஆழமானதாகிறது. ராமாயணத்தின் அந்த புனித அத்தியாயத்தில் இந்த அதிசயம் நடந்த தருணம் என்ன? இன்றும் கூட இந்த தலைப்பு வெளிப்படையாக விவாதிக்கப்படவில்லை அல்லது உண்மையிலேயே பதிலளிக்கப்படவில்லை. இந்த மர்மம் இன்று வெளிப்படும். இது உங்களை யோசிக்க வைக்கும் உண்மைகளை வெளிப்படுத்துகிறது. எனவே மில்லியன் கணக்கான ஆண்டுகளாக வேதங்களில் மறைந்திருக்கும் கதையைத் தொடங்குவோம். அன்பான பார்வையாளர்களே, உங்கள் நேரத்தை வீணாக்காமல் கதையைத் தொடங்குவோம். ஆனால் நாம் தொடர்வதற்கு முன் ராமாயணமும் மகாபாரதமும் ஒரு கதையையோ அல்லது பாடத்தையோ பாதியில் விட்டுச் செல்வது பாவமாக கருதப்படுகிறது என்பதை தெளிவாக கூறுகின்றன. கைகளை கூப்பி வீடியோவை இறுதி வரை பார்த்துவிட்டு சேனலை லைக் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். எனவே ராவணனின் இலங்கையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பிறகு அன்னை சீதை அயோத்திக்கு திரும்பிய காலத்திற்கு உங்களை அழைத்துச் செல்வோம். இந்த கதை ராமாயணத்திற்கு வெளியே உள்ளது. ஆனால் புராணங்களிலும் பல நாட்டுப்புறக் கதைகளிலும் மறைக்கப்பட்டுள்ளது.
சீதை அயோத்திக்கு திரும்பியபோது அங்கிருந்த மக்கள் அவளுடைய குணத்தை கேள்வி கேட்கத் தொடங்கினர் என்று கூறப்படுகிறது. இவ்வளவு காலம் ஒரு அரக்கனுடன் வாழ்ந்ததற்காக அவர்கள் அவளிடம் கேள்வி எழுப்பினர். அவள் கற்புடன் இருந்திருக்க முடியுமா? இது ராஜா ராமனை மிகவும் வேதனைப்படுத்தியது. ஆனால் ஒரு ராஜா தனது குடிமக்களின் நம்பிக்கையை பேண வேண்டும். கடவுளாக இருந்த மனிதன் தனது மனவேதனையை மறைத்து ஒரு கடுமையான முடிவை எடுக்கிறான். அவன் தாய் சீதையை கைவிடுகிறான். கர்ப்பிணி சீதை காட்டிற்கு அனுப்பப்படுகிறாள். ஏனென்றால், ஆம் சகோதரனே, ஸ்ரீராமர் அவளை காட்டிற்கு அனுப்பியபோது அவள் கர்ப்பமாக இருந்தாள். ஆனால் கேள்வி என்னவென்றால், அந்த கர்ப்பம் எப்படி ஏற்பட்டது? அந்த நேரத்தில் ஸ்ரீராமர் அவளைத் தொடவே இல்லை. சகோதரா, இங்குதான் ரகசியம் இருக்கிறது. அது உங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கும். ராவணன் அன்னை சீதையை இலங்கைக்கு அழைத்துச் சென்ற போது அவளை அசோக வாடிகையில் வைத்திருந்தான் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆனால் அவன் அவளை தொடக்கூட மாட்டான். தன்னை மணந்து கொள்ளும்படி அவளிடம் பலமுறை கெஞ்சினான். ஆனால் அன்னை சீதை ராமரின் பெயரை உச்சரித்து, நான் என்னை ஏற்றுக்கொண்டவருக்கு மட்டுமே சொந்தமானவன், அவன் மட்டுமே என்னை விடுவிப்பான் என்று கூறுவாள். ஒருநாள் ராவணன் கோபமடைந்து மண்டோதரியிடம் அவள் தனக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் அவளைக் கொல்வேன் என்று கூறினான். தானே ஒரு துறவியான மண்டோதரி ராவணனைத் தடுத்து, இந்த பெண் சாதாரண பெண் அல்ல, அவளுக்கு ஒரு தெய்வீக சாராம்சம் இருக்கிறது, அவளைக் கொல்வது உன் அழிவுக்கு வழிவகுக்கும் என்றாள். சகோதரா, ராவணன் மீண்டும் மீண்டும் தோற்கடிக்கப்பட்டபோது அவர் ஒரு திட்டத்தை வகுத்தார். தனது மந்திரத்தை பயன்படுத்தி ஒரு முனிவரின் வடிவத்தை எடுத்து அசோக வாடிகைக்குள் நுழைந்தார். அவர் சீதையிடம் சென்று, தேவி, நான் ஒரு முனிவர். என் தியானத்தின் போது எனக்கு ஒரு தெய்வீகக் காட்சி கிடைத்தது. உன் வயிற்றிலிருந்து இரண்டு பெரிய ஆத்மாக்கள் பிறப்பார்கள். அவர்கள் இந்த பூமியில் தர்மத்தை நிலைநாட்டுவார்கள் என்று நான் கண்டேன் என்று சீதை அதிர்ச்சியடைந்தாள். என்ன சொல்கிறாய்? என் பகவான் ஸ்ரீராமரின் தொடுதலிலிருந்து கூட நான் இன்னும் வெகு தொலைவில் இருக்கிறேன். பின்னர் மாயமுனிவர், தேவி, இவை அனைத்தும் எதிர்காலத்தில் நடக்கும். காலம் மட்டுமே சாட்சி சொல்லும் என்றார். இதைச் சொல்லிவிட்டு அவர் மறைந்து விட்டார். இந்த சம்பவம் சாதாரணமானது அல்ல. அந்த முனிவர் வேறு யாருமல்ல, காலபுருஷரே. அவர் கால ஓட்டத்தை புரிந்து கொண்டு இப்போது கடவுளின் ஒரு பகுதி மீண்டும் தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று விரும்பினார். சிறிது நேரம் கழித்து சீதை அயோத்திக்கு திரும்பியபோது அவள் கனவில் ஒரு தெய்வீக மனிதனைக் கண்டாள். அவர், தேவி, உன் வயிற்றிலிருந்து இரண்டு புத்திசாலித்தனமான மகன்கள் பிறப்பார்கள். உன் கணவனைப் போல அவர்களை நேசி, ஏனென்றால் இதுதான் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய நோக்கம் என்று கூறினார். சீதை காட்டிற்கு அனுப்பப்பட்ட போது அவள் வால்மீகி முனிவரின் ஆசிரமத்திற்குச் சென்றாள்.
சீதை கர்ப்பமாக இருப்பதை அறிந்த வால்மீகி அவளை தனது ஆசிரமத்தில் மரியாதையுடன் வைத்திருந்தார். அவள் சாதாரண பெண் அல்ல என்று எல்லோரிடமும் கூறினார். அவள் பூமியின் மகள். அவள் வயிற்றில் இருப்பது ஒரு புதிய மதத்தை உருவாக்கும். அன்னை சீதா ஒரு புனித இடத்தில் பகலும் இரவும் பகலும் ராமரை தியானித்தார். ஒரு நாள் உண்மை வெளிப்படும் என்று அவள் நம்பினாள். ஒரு நாள் அவள் தூய்மையானவள் என்பதை உலகம் முழுவதும் அறியும். அவளுடைய வயிற்றில் இருந்து பிறக்கும் குழந்தைகள் மதத்தை மறுவரையறை செய்வார்கள். அதன் பிறகு சிறிது நேரத்திலேயே அவளுடைய வயிற்றிலிருந்து இரண்டு மகன்கள் பிறந்தனர். லவன் மற்றும் குசன் சகோதரர்கள். அவர்களின் தோற்றமும் ஒரு மர்மம். சீதை தியானத்தில் மூழ்கியிருந்த போது ராமரின் ஒரு பகுதி அவளுடைய தியான நெருப்பில் இறங்கியது என்றும், அந்த தெய்வீக சக்தியிலிருந்து கருப்பை உருவாக்கப்பட்டது என்றும் கூறப்படுகிறது. இது ஒரு உடல் செயல்முறை அல்ல. இது ஒரு தெய்வீக யோகா. அதில் கடவுள்தானே தனது சொந்த உணர்வின் வடிவத்தில் சீதாவின் கருப்பையில் நுழைந்தார். சீதா லவன் மற்றும் குசரை பெற்றெடுத்த போது முழு வளிமண்டலமும் தெய்வீகத்தால் நிரம்பியது. வானத்திலிருந்து பூக்கள் மழை பெய்யத் தொடங்கின. பிரம்ம ரிஷியான வால்மீகி முனிவர் இது சாதாரண குழந்தை அல்ல என்பதைக் கண்டார். அவரது கண்கள் பிரகாசமாக இருந்தன. அவரது முகம் ராமரின் பிரகாசத்தை கொண்டிருந்தது. மேலும் அவரது நடத்தை ஒரு துறவியின் அமைதியை வெளிப்படுத்தியது. லவ் மற்றும் குஷா சிறுவயதிலிருந்தே வேதங்களை பயந்தனர். வால்மீகி அவர்களுக்கு போர்க்கலையையும் கற்றுக் கொடுத்தார். ராமாயணத்தை விவரித்தார். ராமாயணம் தங்கள் தந்தையின் கதை என்பதை லவ் மற்றும் குசா அறிந்திருக்கவில்லை. அவர்கள் அதை ஒரு சிறந்த மன்னரின் வாழ்க்கைக் கதையாக கருதினர். ஆனால் அவர்கள் வளர வளர ராமர் மீது ஆழமான ஈர்ப்பும் நம்பிக்கையும் அவர்களுக்குள் வளர்ந்தது. அன்னை சீதா ஒவ்வொரு நாளும் மாலை பிரார்த்தனைக்குப் பிறகு இரு மகன்களுக்கும் ஒரே விஷயத்தை கற்பிப்பார். சத்தியத்திற்கு ஒருபோதும் பயப்பட வேண்டாம். தர்மத்திலிருந்து ஒருபோதும் விலக வேண்டாம். உங்கள் தன்னம்பிக்கையை ஒருபோதும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். ஒரு நாள் குசா அவளிடம், அம்மா, எங்கள் தந்தை யார்? சீதா ஒரு கணம் அமைதியாக இருந்தாள். பின்னர், மகனே, நேரம் வரும்போது நீயே அறிவாய். உன் தந்தை உடலால் மட்டுமல்ல, ஆன்மாவிலும் பெரியவர் என்றாள். வால்மீகி முனிவர் லவன் மற்றும் குஷிடம் ராமாயணத்தை எழுதியவர்தான் என்று கூறியபோது லவன், குருதேவ், இந்த ராமாயணத்தை ஏன் எழுதினீர்கள் என்று கேட்டார். வால்மீகி பதிலளித்தார், இது வெறும் கதை அல்ல. இது நீதியின் வெற்றி மற்றும் சத்தியத்தின் சுருக்கம். அதன் மையத்தில் உள்ள பெண் வேறு யாருமல்ல, உங்கள் சொந்த தாய் சீதை.
லவன் மற்றும் குஷ் திகைத்துப் போனார்கள். நம் தாய் நெருப்பு சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட அதே சீதையா, கைவிடப்பட்டு பூமியிலிருந்து பிறந்தவள்? குருதேவர் தலையசைத்து, பின்னர், மகனே, இந்த உண்மை உலகைச் சென்றடையும் வகையில் இந்த ராமாயணத்தை உங்கள் சொந்தக் குரல்களால் பாட வேண்டிய நேரம் இது என்றார். அந்த நேரத்தில் அயோத்தியில் ஒரு யாகத்திற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. ராமர் அஸ்வமேத யாகத்தை நடத்தி ஒரு தியாக குதிரையை விடுவித்தார். குதிரை பல ராஜ்யங்கள் வழியாக பயணித்து வால்மீகியின் ஆசிரமத்தை நோக்கி வந்தது. லவனும் குசனும் அதை பார்த்தவுடன் அதை பிடித்துக் கொண்டனர். ஏனென்றால் இந்த யாகத்தை நடத்தியது ராமர் என்றும் ராமர்தான் தங்கள் தாயை கைவிட்டதாகவும் அவர்களிடம் கூறப்பட்டது. ஒரு சிறுவன், ராமா, கர்ப்பிணிப் பெண்ணை கைவிடும் கடவுளாக யாரும் இருக்க முடியாது என்றான். சமூகத்திற்கு பயந்து குசன், தர்மம் என்பது அரியணையால் மட்டுமே இயக்கப்படும் ஒன்றல்ல. தர்மம் என்பது ஒரு பெண்ணின் வலியை புரிந்து கொள்ளும் ஒன்று என்று பதிலளித்தான். பார்வையாளர்கள் மீண்டும் தொடங்குகிறார்கள். பூமியையே உலுக்கிய காட்சி. லவனும் குசனும் தங்கள் குதிரைகளை பூட்டி ஸ்ரீராமரின் படையை சவால் செய்தனர். பல வீரர்கள் வந்தனர். ஆனால் இந்த இரண்டு சிறுவர்களை எதிர்த்து யாராலும் நிற்க முடியவில்லை. லட்சுமணன், பரதன் மற்றும் சத்ருகன் கூட தோற்கடிக்கப்பட்டனர். இறுதியாக ஸ்ரீராமரே போர்க்களத்திற்கு வந்தார். லவனும் குசனும் ஸ்ரீராமரைக் கண்டவுடன் அவர்களின் உடல்களில் ஒரு நடுக்கம் ஓடியது. அவர்கள் ஏதோ ஒரு விசித்திரமான பரிச்சயத்தை உணர்ந்தார்கள். ஆனால் அவர்கள் சண்டையிட்டனர். இவ்வளவு வலிமை, இவ்வளவு கட்டுப்பாடு மற்றும் இவ்வளவு தர்ம உணர்வு கொண்ட இந்த சிறுவன் யார் என்று ஸ்ரீராமரும் ஆச்சரியப்பட்டார். பின்னர் வால்மீகி முனிவர் வந்து, ஓ ராமா, இந்த போரை நிறுத்து. ஏனென்றால் இந்த பையன் சாதாரணமானவன் அல்ல. அவன் உன் சொந்த மகன். நீ அவனை கைவிட்ட போது சீதையின் வயிற்றில் விட்டுச் சென்றாய் என்றார். ஸ்ரீராமரின் கண்களில் கண்ணீர் பெருகியது. அவள், என் மகனே, ஆனால் அவர்கள் பிறக்கும்போது நான் ஒருபோதும் அங்கு இல்லை. இது எப்படி சாத்தியம் என்று வால்மீகி பதிலளித்தார். இதுதான் ரகசியம். ராமா, இதை அறிந்தால் இது சாதாரண பிறப்பு அல்ல என்பதை நீ புரிந்து கொள்வாய். உன்னில் ஒரு பகுதி சீதையின் வயிற்றிலிருந்து எந்த உடல் தொடர்பும் இல்லாமல் பிறக்க வேண்டும் என்பது கடவுளின் திட்டம். இது ஒரு தெய்வீக சங்கமத்தின் உச்சம். சீதை ஒருபோதும் தர்மத்தின் பாதையிலிருந்து விலகவில்லை. அவளுடைய தியானமும் தவமும் இந்த குழந்தைகளை பெற்றெடுத்தன. ஸ்ரீராமர் சீதையை அழைத்தார். அவர், தேவி, இது உண்மையாக இருந்தால் உன்னை மீண்டும் என் மனைவியாக ஏற்றுக்கொள்ளும்படி தயவு செய்து உன் தூய்மையை மீண்டும் ஒரு முறை சமூகத்தின் முன் நிரூபிக்கவும் என்றார். இதைக் கேட்டதும் சீதையின் கண்கள் கண்ணீரால் நிரம்பியது. அவள், ராமா, நான் நெருப்பில் நுழைந்தேன், காட்டில் தனியாக வாழ்ந்தேன், என் மகன்களுக்கு தர்மத்தை கற்றுக் கொடுத்தேன். இப்போது அதை மீண்டும் நிரூபிக்க வேண்டுமா? ஒரு பெண்ணின் கடமை சோதிக்கப்படுவது மட்டும்தானா?
என்று கேட்டாள். அன்னை சீதா கைகளை கூப்பி பூமி தாயை அழைத்தாள். ஓ என் தாயே, நான் எப்போதும் தூய்மையாக இருந்திருந்தால், என் அன்பு உண்மையாக இருந்திருந்தால், என் தாய்மை தெய்வீகமாக இருந்திருந்தால், என்னை உன் மடியில் எடுத்துக்கொள். அப்போது பூமி பிளந்து அதிலிருந்து ஒரு சிம்மாசனம் எழுந்தது. சீதா அவள் மீது அமர்ந்தாள். பூமி அவளை விழுங்கியது. அனைவரும் திகைத்துப் போனார்கள். ஸ்ரீராமரின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. லவ்வும் குஷும் அவளை நோக்கி ஓடினர். ஆனால் அதற்குள் அவள் பூமிக்குள் மறைந்து விட்டாள். சீதா மறைந்த போது முழு பூமியும் விழுங்கப்பட்டது. சூழ்நிலை விசித்திரமான அமைதியில் மூழ்கியது. யாராலும் பேச முடியவில்லை. ஸ்ரீராமரின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. அவர் பூமியை பார்த்து, ஓ பூமி தாயே, நீ என் சீதையை உன்னுள் எடுத்துக்கொண்டாய். ஆனால் என் ஆன்மா வாழ்ந்த உயிரை நீ எடுத்துக்கொண்டாய் என்றார். லவ்வும் குஷும் அழுது கொண்டிருந்தனர். அவர்கள் வால்மீகி முனிவரிடம், குருதேவ், நம் தாய் நம்மை விட்டுச் சென்றாரா? இனி அவளை பார்க்கவே முடியாதா என்று கேட்டார்கள். வால்மீகி, மகனே, தாய் என்பது திரும்பி வரக்கூடிய ஒன்றல்ல. தாய் என்பது தியாகம். தாய் என்பது தர்மம். இப்போது உன் தாய் உனக்கு கற்றுக் கொடுத்த தர்மத்தை நீ முன்னெடுத்துச் செல்ல வேண்டும். இந்த சம்பவம் ஸ்ரீராமரின் வாழ்க்கையில் ஒரு ஆழமான காயத்தை ஏற்படுத்தியது. அதை அவரால் ஒருபோதும் குணப்படுத்த முடியாது. அவர் லவ்வையும் குஷையும் கட்டிப்பிடித்து அவர்களை அயோத்திக்கு அழைத்து வந்து தூய்மை மற்றும் தவத்தின் உருவகமான சீதாதேவியின் வயிற்றிலிருந்து பிறந்த அவரது மகன்கள் இவர்கள் என்று முழு ராஜ்யத்திற்கும் அறிவித்தார். அயோத்தியில் முதல் முறையாக சீதா மாதா போற்றப்பட்டார். மக்கள் அவளுடைய தியாகத்தை புரிந்து கொள்ளத் தொடங்கினர். ஆனால் ஸ்ரீராமரின் கண்கள் வெற்றியாளரின் பிரகாசத்தை இனியும் தாங்கவில்லை. இப்போது அவர் ஒரு பற்றற்ற துறவியைப் போல இருந்தார். அவர் அரச கடமைகளை பரதர், சத்ருக்னன், லவன் மற்றும் குசன் ஆகியோரிடம் ஒப்படைத்துவிட்டு காட்டுக்குச் சென்றார். ஸ்ரீராமர் காட்டுக்குச் சென்று ஆற்றங்கரையில் ஒரு குடிசை கட்டியதாக சகோதரர்கள் கூறுகிறார்கள். அங்கு அவர் சீதையை இரவும் பகலும் நினைவு கூர்ந்தார். அவர் சீதையிடம், நான் தவறு செய்தேனா? சமூகத்தை கேட்டு என் கடமையை மறந்துவிட்டேனா? நான் உனக்கு அநீதி இழைத்தேனா என்று கேட்பார். பின்னர் அவர் தனக்குத்தானே பதிலளிப்பார், இல்லை ராம், ஒரு ராஜா செய்ய வேண்டியதை நீ செய்தாய். ஆனால் ஒரு கணவனாக நீ தோல்வி அடைந்தாய். தனது வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு பிறவியிலும் தனக்கு ஆதரவளித்த பெண்ணுக்கு நீதி வழங்க முடியாத வேதனையை ஸ்ரீராமர் கொண்டிருந்தார். ஒருமுறை நெருப்பையே சாட்சியாகக் கொண்டு, சீதையை கைவிடுவது என் வாழ்க்கையின் மிகப்பெரிய தவறு என்றால் நெருப்பு என் உடலை ஏற்றுக்கொள்ளட்டும் என்று கூறினார். பின்னர் நெருப்பிலிருந்து ஒரு தெய்வீக ஒளி தோன்றி, ராமரே, உங்கள் தியாகம் குறைவானதல்ல. சீதை இல்லாமல் வாழ்வது சாதாரண தவம் அல்ல என்றார்.
சகோதரர்கள் லவன் மற்றும் குசர்கள் அயோத்தியை நீதியுடனும் ஒழுக்கத்துடனும் ஆட்சி செய்தனர். அவர்கள் எந்தப் பெண்ணையும் அவமதிக்க அனுமதிக்கவில்லை. அவர் ராஜ்யத்தில் ஒரு விதியை இயற்றினார். எந்த பெண்ணையும் அவளுடைய குணத்தை சாட்சியமளிக்க கட்டாயப்படுத்தக்கூடாது, ஏனென்றால் சீதையின் சோதனை அனைவருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக மாறிவிட்டது. ஒரு நாள் நாரத முனிவர் அயோத்திக்கு வந்து லவனிடம், அரசே, உங்கள் தாயின் மரணத்திற்கு நீங்கள் துக்கப்படுகிறீர்களா என்று கேட்டார். லவ், இல்லை முனிவர், ஏனென்றால் என் தாய் ஒருபோதும் இறக்கவில்லை. ஒரு பெண்ணின் ஆவியின் வலிமையை மக்கள் புரிந்து கொள்ளும் வகையில் அவள் பூமியில் இணைந்தாள் என்று பதிலளித்தார். நாரதர் சிரித்துக்கொண்டே, மகனே, நீ உண்மையிலேயே சீதையின் மகன். ஒவ்வொரு பதிலிலும் நீதியின் ஒளியை எரிய வைக்கிறாய் என்றார். பல ஆண்டுகளுக்குப் பிறகு ஒரு நாள் ஸ்ரீராமர் சரயு நதிக்கரையில் நின்று கொண்டிருந்ததாக சகோதரர்கள் கூறுகிறார்கள். அவர் சூரியனை பார்த்து, இறைவா, இந்த பொழுதுபோக்கில் நான் இப்போது ஏமாற்றமடைந்தேன். இப்போது தயவு செய்து என்னை உங்கள் உண்மையான வடிவத்திற்கு திரும்ப அழைக்கவும். அப்போதுதான் வானத்திலிருந்து ஒரு தெய்வீக விமானம் இறங்கியது. விஷ்ணுவின் வாகனமான கருடன் அதில் வந்து சேர்ந்தார். ஸ்ரீராமர் அதில் ஏறி இறைவனின் வசிப்பிடத்திற்குப் புறப்பட்டார். பூமியில் ராமரின் வாழ்க்கையின் இந்த இறுதிக் காட்சி சீதை கைவிடப்பட்டதைப் போலவே உணர்ச்சி வசப்பட்டது. ஸ்ரீராமர் இந்த நிலத்திற்கு தர்மத்தையும் அன்பையும் கொடுத்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக, நீங்கள் ஒரு ராஜாவாக இருந்தால் உங்கள் ஒவ்வொரு முடிவும் சமூகத்தை விட பெரியதாக இருக்க முடியாது என்று அவர் கற்பித்தார். ஆனால் ஒரு கணவனாக நீங்கள் ஒரு பெண்ணின் கண்ணீரை ஒருபோதும் மறக்கக்கூடாது. ஸ்ரீராமருக்குப் பிறகு லவ் மற்றும் குஷ் அயோத்தியை ஒழுங்காக வைத்திருந்தனர். அவர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நீதி மற்றும் நீதியுடன் ஆட்சி செய்தனர். ஆனால் அவர்கள் சீதை மற்றும் ஸ்ரீராமரின் கதையை ஒருபோதும் மறக்கவில்லை. எந்த பெண்ணும் மீண்டும் சோதனைக்கு உள்ளாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கக்கூடாது என்பதற்காக அவர்கள் நாடு முழுவதும் ராமாயணத்தை பாடினர். ஒவ்வொரு கிராமத்திலும் நகரத்திலும் பெண் மரியாதைக்குரிய பாடல்களை பாட அவர்களுக்கு உத்தரவிடப்பட்டது. சக பார்வையாளர்களே, இந்த சம்பவம் நமக்கு என்ன கற்பிக்கிறது? காதல் முற்றிலும் தூய்மையாகும்போது, ஒரு பெண்ணின் நம்பிக்கை கடவுளுடன் ஆழமாக இணைக்கப்படும்போது, அவளுடைய ஆன்மா ஒரு ஆணின் உணர்வோடு இணையும்போது, அந்த பெண்ணின் படைப்புத் திறனும் தெய்வீகமாகிறது என்பதை இந்த சம்பவம் நமக்குச் சொல்கிறது. ஒரு பெண் வெறும் சோதனைக்கான ஊடகம் அல்ல, ஒரு பெண் வெறும் குணத்தின் பொம்மை அல்ல. ஒரு பெண் சக்தி, ஒரு பெண் தனது ஆன்மீக பயிற்சியில் தன்னை மூழ்கடித்துக் கொள்ளும்போது அவளே படைப்பின் தெய்வமாகிறாள். ஸ்ரீராமர் சீதையை விட்டுச் சென்றார். ஆனால் சீதை உலகிற்கு யுகங்களாக நிலைத்திருக்கும் ஒரு உண்மையை கொடுத்தார்.
நண்பர்களே, இன்று யாராவது ராமர் இல்லாமல் அன்னை சீதை கருத்தரித்திருக்க முடியுமா என்று கேட்டால் பதில் தெளிவாக உள்ளது. ஆம், அவளுடைய உணர்வு ராமரில் மூழ்கியிருந்தால், அந்த அன்பு கடவுளுடன் ஒன்றாக இருந்தால், அந்த ஆன்மா தவம் செய்திருந்தால் அவளால் குழந்தைகளைப் பெற முடியும். மேலும் அந்த குழந்தை இரத்தத்தால் மட்டுமல்ல, தர்மத்தின் நெருப்பிலிருந்தும் பிறக்கிறது. எனவே அன்பான பார்வையாளர்களே, இந்த கதையை நீங்கள் ஆழமாகக் கண்டிருந்தால், சீதை ஒரு மனைவி மட்டுமல்ல, ஒரு துறவி, ஒரு தாய், ஒரு தெய்வம் என்று நீங்கள் உணர்ந்திருந்தால், இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்ததற்கு நன்றி. இதுபோன்ற மாய மற்றும் அறிவூட்டும் கதைகளை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வர விரும்பினால், தயவு செய்து எங்கள் யூடியூப் சேனலுக்கு குழு சேரவும். நன்றி.